அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. Yazhpanam Chemmani Sithupathi மயானம், இந்த மயானத்தில் உள்ள புதைகுழிகள் அகழ்வு பணிகள் வந்து கடந்த 2 மாதங்களாக கொஞ்சம் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருந்தது. மே மாதம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வந்து இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியினை வந்து இன்னும் 45 நாளைக்கு தோணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு இருந்தது. முதல் கட்டமாக இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் வந்து புதைகுழி அகழ்வுகளின் போது 19 எண்புக்கூட்டு தொகுதிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதில் சின்ன குழந்தைங்களுடைய எண்புக்கூட்டு தொகுதி, நடுத்தர வயதினருடைய எண்புக்கூட்டு தொகுதி, ஆண்களினுடைய எண்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பட் அநேகமாக அந்த எண்புக்கூட்டு தொகுதிகள் வந்து ஆடைகள் இல்லாமல், அதாவது வந்து எதுவுமே இல்லாமல், உடல்கள் வந்து ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு கதையாக இருந்தது. இந்த கேஸு, இந்த புதைகுழிகளை வந்து அகழ்வு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பின் கீழே தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த செம்மணி புதைகுழி இருக்கு இல்லையா, அந்த புதைகுழியை வந்து தோண்டுவது தொடர்பாக அந்த வழக்குல வந்து கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அப்படிங்கிறவரும், தொல்பொருள் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை தோண்டி பார்த்துட்டு இதுக்குள்ள என்ன மாதிரியான உடல்கள் இருக்கு அப்படிங்கிறதுல 3 விஷயம் வந்து கடந்த 6ஆம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல சொன்ன விஷயம்தான், அந்த அகழ்வுகள் வந்து இடம்பெற இடத்துல வந்து 1.6 அடி அளவுலேயே மனித எண்பு எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு இது வரைக்கும். அதோட இந்த புதைக்கப்பட்ட உடல்கள் எல்லாமே ஒரு குழப்பமான சூழல்ல தான் அந்த மனித எண்பு கூட்டு தொகுதிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுவரை ஆடைகளோ தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்கள்ல காணப்படலைன்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும் பொழுது 19 எண்பு கூட்டு தொகுதிகள் முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்ட நடவடிக்கைகளின் போது நேற்று நான்காவது நாள்ல வந்து ஒரு புதைகளினுடைய புகைப்படம் மிகவும் ரொம்ப ஷேர் பண்ணப்பட்டது. இன்னைக்கு ஒரு பேக், ப்ளூ கலர் பேக், இந்த பேக்கோட ஒரு சிறுவனுடையதாக இருக்கலாம், சின்ன எலும்பு கூட்டுக்கு பக்கத்துல இந்த பேக் உட்காத நிலையில இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சில இந்த பைகள், துணிகள், பொழுத்தின் பைகள் சார்ந்த சில விஷயங்கள் வந்து ரொம்ப நாள் போகும் முக்கி போறதுக்கு, மக்கி போறதுக்கு. பட் அது வந்து அப்படியே இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழி ஏரியாவை வந்து கிட்டத்தட்ட 15 மில்லியன்கள் செலவில் அரசாங்கம் வந்து செலவு பண்ணுங்க. தோண்டி அதை மறைச்சி எடுத்து அதுக்கான கண்காணிப்புகளில் இது பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த பணம் தொகை வந்து கண்டினியூஸாக வந்து கொடுக்காதனால கொஞ்சம் விட்டு விட்டு தோண்டக்கூடியதாக இருந்து இப்போ ரெண்டாம் கட்ட நடவடிக்கைகள் போயிட்டுருக்கு. தேவைப்பட்டால் மூணாவது கட்டமாகவும் நாங்கள் வந்து தோண்டுவோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதோட லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்து மனித உரிமைகள் ஆணையாளர், அதாவது ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வாக்கர் டாக் வந்திருந்தார். வாக்கர் டாக் அவர் வந்து செம்மணி புதைகுழிகள் தோண்டக்கூடிய இடங்களுக்கு வந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு டீம் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு சில அமைச்சர்மார்கள், ஒரு சில நாடாளுமன்ற ஆளுங்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து விரட்டி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதையை இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னார். செருப்பும் இல்லாமல் ஓடினாங்க, அவங்க செருப்பு என் காரில் தான் இருக்கு, தேவைப்பட்டா வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட அமைச்சருடைய பேரை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் ஆளுங்கட்சியை சேர்ந்த சந்திரசேகரன் கடற்தொழில் அமைச்சர் இவர் சொல்லியிருந்தார் என்னன்னா, இது வந்து அந்த காலத்தில் புதைக்கப்பட்டது, அதாவது 96 97 டைம்ல 1996 97 டைம்ல தான் இங்கே வந்து உடல்கள் எல்லாம் வந்து புதைக்கப்பட்டது. ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி அதுக்குரிய காரணங்கள் எப்போ என்னாச்சு, யாருக்கு என்னாச்சு, என்ன மாதிரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான், அதாவது வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் வடக்கு பகுதியில் செஞ்சுருக்கோம், ஆனால் அந்த தரமற்ற சில அரசியல்வாதிகளினுடைய நடத்தைகளால் வந்து இப்படியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குன்னு அவர் அவருடைய சைடில் சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். இன்னைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் சந்திரசேகரன் அவர்களுக்கும் வார்த்தைகள் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி போய் இருந்தது அப்படிங்கிறதை பார்க்கக்கூடியதாக இருந்து நான் ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டார்டிங் பகுதி பார்த்தீங்கன்னா கிருஷாந்தி அப்படிங்கிற ஒரு மாணவி, அந்த மாணவியை வந்து 1996 இன்னிலிருந்து 29 வருஷத்துக்கு முன்பாக அந்த பிள்ளை இறந்து 29 வருஷம் ஆகுது. முன்பாக பாடசாலையில் ஏ லெவல் படிச்சுட்டு இருக்கக்கூடிய 18 வயது மாணவி ஸ்கூல் விட்டு வரும்பொழுது அந்த டைம்ல யுத்த காலம் இல்லையா யாழ்ப்பாணத்தில் கைத்தடி பகுதியில், அப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 11 இராணுவ வீரர்கள் சேர்ந்து இந்த பிள்ளையை வந்து கடத்திட்டு போயிட்டு கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. கேங் ரேப் பண்ணி ரொம்ப அதை சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அந்த பிள்ளைய அங்கே தடுத்து வச்சிட்டு இருக்கிற டைமில் அந்த ஏரியாக்கள் போய் தாய்கிட்ட சொல்லியிருக்காங்க, கிருஷாந்தி மாணவியினுடைய தாய்கிட்ட, பிள்ளைய அங்கே தடுத்து வச்சிருக்காங்க, கொஞ்சம் என்ன ஏதுன்னு போய் பாருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தாய் போகிறாங்க, தன்னுடைய சகோதரன் 16 வயசு சகோதரன் போகிறாரு. இப்போ போன இடத்துல எல்லாரையும் கொண்டு போட்டுடுறாங்க. கிருஷாந்தியும் கேங் ரேப் பண்ணி அந்த செம்மணி ஏரியாவில் தான் புதைக்கிறாங்க. 29 வருஷத்துக்கு முன்பாக அந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த டேட் வரும்போது நினைவேந்தல் நிகழ்வுகளை வந்து கொடுப்பாங்க. கேங் ரேப் நம்ம நாட்டில் உள்ள ஸ்டேட் ஃபோர்ஸால், நம்ம நாட்டில் உள்ள இராணுவ வீரர்களால், அது ஒன்றும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த மாணவியை வந்து கொன்றிருக்காங்க. இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பார்த்தா உடல்கள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் தோண்டுங்க, டைமும் கொடுக்குறோம், நாட்களும் கொடுக்குறோம், உங்களுக்கு காசும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல் கட்ட தோண்டுதல் நடவடிக்கைகளின் போது 19 எண்புக்கூட்டு தொகுதிகள் இருந்தது. நேற்று ரெண்டாவது கட்ட நடவடிக்கைகளின் போது நான்காவது நாளாக நேற்று நடந்த அகழ்வின் போது தான் அங்கே ஒரு ஆதாரம் கிடைக்குது. அந்த நீல கலர் பை, ப்ளூ கலர் பைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ப்ளூ கலர் பையில வந்து ஏபிசி அப்படின்னு எழுத்துக்கள் இருக்கே ஒழியா யுனிசெஃப்னு எங்கேயுமே வந்து போட்டது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யுனிசெஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகளினுடைய சிறுவர் நிதியத்தால் வந்து அன்னைக்கு போரினால் பாதிக்கப்பட்ட சில குழந்தைங்களுக்கு, பாடசாலை முன்பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் கொடுத்தாங்களாம். அந்த பேக்காக கூட அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல யுனிசெஃப் பேக்காகவே அதை வந்து போட்டிருந்தாங்க. பட் அது யுனிசெஃப் பேக் இல்லைங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க.
நான் ஸ்கூல் போகும்போது, நாச்சியாதீவு ஸ்கூல் போகும்போது நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த டைமில் 92 93ஆம் ஆண்டு டைமில் அந்த யுத்தத்தில் மக்கள் வெளியேறினாங்க இல்லையா, அந்த ஒரு கொஞ்சம் முஸ்லீம் குடும்பங்கள் வந்து நாச்சியாதீவுலேயும் வந்து குடும்பம் குடும்பம் குடும்பமாக வந்து குடியேறினாங்க. அப்போது வந்து குளம் ஏரியா இருக்குது, நாச்சியாதீனுடைய குளம் ஏரியாவில் ஏ முகாம் பி முகாம்னு சொல்லிட்டு 2 முகாம்களை வந்து தங்க வைக்கப்பட்டாங்க. அப்போ அங்கேருந்து ஸ்கூல் போனாங்க இல்லையா பசங்க, அவங்கக்கிட்ட இந்த நீல கலர் பேக்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி பேக்ஸ் இருந்துச்சு. எனக்கு நல்லா ரொம்ப ஞாபகமாக இருக்குது. இந்த சைடுக்கு வந்து தூக்கிட்டு போவாங்க, கீழே யூனிசெஃப்னு அடிச்சிருக்கும். ஒரு ராயல் ப்ளூ மாதிரி தான் இருக்கும் அந்த பேக்கு. அந்த டைமில் ராயல் ப்ளூ கலரில் தான் கொடுத்துருந்தாங்க. இன்னுமே நான் கண்ணுக்குள்ளே இருக்கு. எனக்கு இந்த புகைப்படத்தை பார்க்கும்பொழுது இது யூனிசெஃப் பேக் இல்லை அப்படின்னு சொன்னாலும் எனக்கு அந்த ஞாபகங்கள் வந்து வந்துட்டு இருந்தது. அப்போது அதை வந்து இதாக்கணும் மட்டும் இல்லை, ரொம்ப யோசித்து ரொம்ப தேடி இருக்காங்க போல், இது நிஜமாவே யூனிசெஃப்னால கொடுத்த பேக் அப்படின்னு பார்க்கும்பொழுது யூனிசெஃப் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1990ல் யூனிசெஃபும் மற்றும் UNHCR வந்து 90 2000ஆம் ஆண்டுகளில் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் பேக்குகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உண்டு. அதுக்கப்புறம் வந்து 2005க்கு அப்புறமா யூனிசெஃப் என்ன பண்ணியிருக்குன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய சில மாணவர்களுக்கு இந்த ப்ளூ கலர் பேக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் 2000க்கு அப்புறம் கொடுக்கப்பட்ட இந்த பேக் மாதிரி ஒரு லைட் ப்ளூ கலர் பேக்ஸ் மாதிரி தான் இதில் இருக்கு. ஆனால் 96 டைம்ல புதைக்கப்பட்ட அந்த செம்மணியில் புதைக்கப்பட்ட உடல்களில் அந்த உடல்களில் இந்த பேக் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை, அதனால அது யூனிசெஃப் பேக் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா 96 97 சைடில் தான் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால 96 97ஆம் ஆண்டு கொல்லப்பட்டவங்க கிட்ட இந்த பேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது வேற பேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த பேக் பக்கத்துல கண்ணாடி வளையல்கள் இருந்தது. அந்த குறிப்பிட்ட அந்த எலும்புக்கூட்டுக்கு வந்து AI மூலமாக உருவம் கொடுத்து அந்த ஒரு சில புகைப்படங்கள் இன்னைக்கு வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட அந்த செம்மணி புதைகுழியில வந்து 600க்கும் மேற்பட்டவர்கள் யுத்த நேரத்துல வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைங்க உட்பட. அன்னைக்கு பாத்தீங்கன்னா முதற்கட்ட நடவடிக்கையின் போது அம்மாவுக்கு பக்கத்துல ஒரு குழந்தை, ஒரு குட்டி புள்ள வச்சுட்டு இருந்த மாதிரி அம்மா இறந்து போயிருக்காங்க. அப்போ நீங்க எந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல அந்த இராணுவ வீரர்கள் வந்து அந்த உடல்களை வந்து புதைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நமக்குள்ள மைண்டுக்கு வருது. ஸ்கூல் போயிட்டு இருந்த புள்ள, பால் கொடுத்துட்டு இருந்த தாய், எங்கேயோ ரோட்ல எதுக்காகவோ ஒரு சுகரோ இல்லைன்னா அரிசியோ வாங்க போன ஒரு தாய், எங்கேயோ குடும்பத்துக்காக உழைக்க போய் வயல் வேலை செஞ்சு மண்வெட்டி பிடிச்சி ஏறு பிடிச்சி கலப்பை தூக்கிட்டு வந்த ஒரு தகப்பன், ஸ்கூல் போன பையன் எத்தனை கனவுகளோட போயிருப்பான் அந்த பேக்கை தூக்கிட்டு. இப்படி அந்த பேக்கை பார்க்கும்பொழுது பலவிதமான யோசனைகளும் பலவிதமான சிந்தனைகளும் அந்த அந்த டைம்ல என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதை வந்து நமக்கு மீட்டி பார்க்க வைக்குது அப்படிங்கிறத அந்த பேக்கினுடைய புகைப்படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தோணுது. இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் மிக அதிகமாக ஷேர் பண்ணப்பட்ட புகைப்படம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புகைப்படமும் அதுல இருக்கு. அந்த மாணவனை ஏன்பா நாட்டுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இல்லை, ஏன்பா சின்ன பசங்க எல்லாம் கொண்டு போய் புதகுழியில போட்டீங்க, உசுரோட போட்டாங்களா கொன்னு போட்டு போட்டாங்களான்னு தான் தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. தோண்ட தோண்ட வெளியே வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் 33 எலும்பு கூட்டு தொகுதிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அவங்க தடயவியல் நிபுணர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு உடல்களும் வந்து ஏதோ ஒரு துன்பத்தை தாங்கி கொண்டு அந்த உயிரிழந்த நிலையில தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு குஞ்சு பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை தாய் பக்கத்துல இருக்கும்பொழுது அந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் பார்க்கும்பொழுது எப்படி இருந்திருக்கும்? ஆடைகளும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி புரட்டி போட்டு அவங்களுடைய லைஃபே இல்லாமாக்கி என்ன மாதிரியான சூழ்நிலையில மூச்சு முட்டை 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 மண்ணை போட்டு புதைச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. புதைகுழி செம்மணியில மட்டும் இல்லை, ஏற்கனவே நிறைய இடங்கள்ல வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து தோண்டிருந்தாங்க கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி, அந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் விடுபட்டு தான் இப்போ இந்த செம்மணி ஏரியா இருக்கு. நல்லூர் டிவிஷனுக்கு உட்பட்ட ஏரியா தான் செம்மணி. அந்த ஏரியால தான் அந்த புதைகுழிகள் வந்து தோண்டப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அனுமதியும் கொடுத்ததுனால தோண்டி தோண்டி பார்த்துட்டு இருக்காங்க. பா என்னப்பா என்ன தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்கு. சிலது வந்து டேமேஜ் ஆகியிருக்கு, சிலது வந்து ஃபுல்லாவே இருக்கு எண்பு கூட்டு தொகுதிகள். அப்போ இவ்வளோ எண்பு கூட்டு தொகுதிகளை கண்டுபிடிக்கும் பொழுது நேற்று தான் அந்த ஆய்வு கட்ட பணிகளின் போது ஒரு ஆதாரமாக அந்த பேக் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இது தேவைப்பட்டா இன்னும் மூன்றாவது கட்டமாகவும் நாங்கள் தொடருவோம் அப்படின்னும் பொழுது ரொம்ப யோசிக்க வைக்குது. தமிழர்கள் ஒரு அளவு யுத்தத்தின் போது முஸ்லீம்களும் பாதிக்கப்பட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, நான் இப்போ அந்த சப்ஜெக்ட் பேச வரல. ஆனா சில விஷயங்களை வந்து மறக்க முடியாமலே வடுக்கள் வந்து இருந்துட்டே இருக்கும். அதான் இன்னைக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து இன்னைக்கு 2000 நாட்களுக்கு மேல தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. என்னன்னா சொல்லுங்கப்பா, அவங்க இருக்காங்களா இல்லையான்னு சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரியான புதைகுழிகளை தோண்டி எடுக்கும் பொழுது அப்ப அவங்க ஒருவேளை என்னுடைய தாய் அங்க இருப்பாங்களா, என்னுடைய சகோதரி அங்க இருப்பாவா, ஸ்கூல் போன புள்ள வந்து கூட்டு போயிட்டு என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, இப்படி சொல்லப்படாத எவ்வளவு கதைகள் ஆழ புதைந்து போயிருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ரொம்ப இன்னைக்கு வந்து பலஸ்தீன் படுகொலைகள் பத்தி பேசுறோம். பலஸ்தீன்ல இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு 17 18ன்னு இஸ்ரேல் விட்டு வைக்கல, அவங்களுடைய அட்டூழியத்தை அங்க காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல அல்ஹம்துலில்லாஹ்னு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி வடுக்களை பார்க்கும் பொழுது அந்த டைம்ல நாங்க பிறந்திருப்போம், இல்லைன்னா வந்து சின்ன வயசுல இருந்திருப்போம், நமக்கெல்லாம் அதனுடைய ஆழம் வந்து நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஸ்கூல் பேக் வந்து ரொம்ப பேரை யோசிக்க வச்சிருக்கு. கடந்த அரசாங்கம் செஞ்ச கொலைகள், கொள்ளைகள், அட்டூழியங்கள், ரேப்பு, மர்டரு, பா எவ்வளோ பண்ணியிருப்பாங்கல்ல, இதுக்கெல்லாம் எங்க போய் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அந்த வகையில நான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராட்டுவேன். தைரியமாக எந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு அவர் பேசியிருக்கிற விஷயங்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. என்னதான் அவர் மேல 1008 விமர்சனங்கள் இருந்தாலும், நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோ, முடிஞ்சா நான் போடுறேன், உங்களுக்கு அட்டாச் பண்றேன். என்ன மாதிரி ஒரு பயம் இல்லாத குணம். அதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு, பொலிட்டிக்கலி, அதாவது வந்து நாமல் ராஜபக்ஷ வந்து நான் மேல மஹிந்த மேல ரொம்ப கோவப்பட்டிருந்தேன். ஆனா நாமல் ராஜபக்ஷ என்ன எங்க பார்த்தாலும் என்னை பார்த்தாலும் நல்லா பேசினாரு, நண்பர் தாண்டா அன்னைக்கு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் நாமலினுடைய தந்தை மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த நடைபெற்ற கொலைகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பொறுப்பு கூறிதான் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த தைரியமா சொன்னாரு. இப்ப பாருங்க, கவர்மெண்ட் வந்து இந்த சைட்ல இருந்தாலும் இவங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னாலும் தான் நின்று பேசுறது ஒரு விஷயம் தானே. என்னத்தை தான் அவர் மேல நிறைய விமர்சனம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பேசுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல.
நின்று பேசுறாரு, அதை பாராட்டணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? இந்த மனித புதைக்குழிகளுக்கு யாரு காரணம், இது எந்த டைம்ல நடந்தது, யாரால இவங்கெல்லாம் கொல்லப்பட்டாங்க, சரி யுத்தத்தினால கொல்லப்பட்டாங்க, ஓகே, எந்த சிச்சுவேஷன்ல கொல்லப்பட்டாங்க, எந்த இராணுவ படை அங்க இருந்தது, எத்தனை பிரிவு இராணுவ படை அங்க இருந்தது அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். கொமனா கேட்க போனா அப்படித்தான் பண்ணணும், அதுக்குரிய தண்டனைகளும் கொடுக்கணும். உயிரோட தானே இருப்பாங்க, இராணுவ தளபதிகள் இருப்பாங்க, அங்க ஒர்க் பண்ண இராணுவ சிப்பாய்கள் இருப்பாங்க, இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருந்தா இருப்பாங்க, 30 வருஷம் தானே இருப்பாங்கல்ல. அப்போ அதற்கான தீர்வுகளும் அதற்கான இதுவும் வந்து ஐக்கிய நாடு சபை வரைக்கும் இது போயிருக்கு, இது சர்வதேசம் வரைக்கும் போயிருக்கு. இனப்படுகொலை மாத்திரமில்லை, ஒரு இனத்தையே வந்து அழிச்சு உசுரோட போட்டு புதைச்சி மண்ணை போட்டு மூடி குழந்தைங்க, பாடசாலை ஸ்டூடெண்ட்ஸு, வயசு வந்த பிள்ளை, குமர பிள்ளை எல்லாத்தையும் போட்டு புதைச்சி ஒரு இனத்துல கொஞ்சம் பேரை வந்து அடையாளமே இல்லாம ஆக்கி போட்டீங்களேயா அப்படிங்கிற மாதிரி. நீங்க அந்த ஸ்கூல் பேக் வந்து பல விஷயங்களை திரும்பி பார்க்க வச்சிருக்குல்ல, அதை நான் நேற்று ரொம்ப யோசிச்சேன், பேச முடியல ஒரு பயணம் போனதுனால. அண்ட் இந்த புகைப்படத்தினால தான் நான் இன்னைக்கு அதை பற்றி நான் பேசுறதுக்காக வந்தேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? 600க்கும் மேற்பட்டவர்கள் அந்த செம்மணி ஏரியாவில் ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுது இவ்வளோ வந்துட்டு இருக்கும், நீ யோசிச்சு பாருங்க. அது யார் யாரோ, இது யார் பெத்த பிள்ளையா இருக்கும், எவ்வளோ பேருக்கு ஒரு ஏக்கமா இருக்கும், இது என்னுடைய மகனா இருக்குமோ, என்னுடைய தந்தையா இருக்குமோ, அந்த டைம்ல இவன் போனான்ல, தம்பி போனான்ல, கடைக்கு போனான்ல, எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனுடைய வழிகளை நம்மளால உணர முடியாட்டிலும் அந்த வழிகளை விளங்கி கொள்ள முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம். இன்னைக்கு கூட பலஸ்தீன்ல அழிவுகள் நடந்துட்டு இருக்கு, பட்டியலில் செத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் போராட்டங்கள் நடந்தது, அமெரிக்காவுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தது. அதுல எத்தனையோ தமிழர்கள் நமக்காக நின்னாங்க. இன்னைக்கு கொடிகளை தூக்கி, பலஸ்தீன் கொடிகளை தூக்கி எங்களோட தோள் நிக்கிறாங்கல்ல. அப்ப அவங்களுடைய வழிகளை நம்ம இருக்கணும் எப்பவுமே. இப்ப எந்த பிரச்சனையும் பெருசா நம்ம நாட்டுல நடக்கலைன்னாலும் ஒரு காலத்துல நடந்துச்சு, அதை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லவும் முடியாது. எல்லா சைட்லயும் மிஸ்டேக்ஸ் இருக்கு. இதனால பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான தமிழ் முஸ்லீம் மக்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்படியான கொலைகள், இப்படியான இன அழிப்புகள், ஜெனசைடுன்னு சொல்லுவாங்க, அந்த இன அழிப்புகள் வந்து ஒவ்வொரு ஆதாரங்களும் வெளிப்படும் பொழுது அந்த மக்களினுடைய வடுக்கள் வந்து ரொம்ப திரும்ப பீரிட்டு எழக்கூடியதாக இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகும், ரத்தம் கொதிக்கும், ரத்தம்லாம் கொதிச்சு இப்படி நிற்கும், மயிர் சிலிர்க்கும். ஸோ சொல்ல முடியலங்க. என்னத்தை தான் ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் அவர் இவர் சர்வதேச மன்னிப்பு சபை என்னத்தை வந்தாலும் ஒரு டைம்ல இந்த கவர்மெண்ட்டை தட்டி கேட்க முடியலைல்ல. சில பேருக்கு சில இறப்புகளுக்கான நியாயம் கேட்க முடியலை இல்லையா? வாயை மூடிட்டு தான் இருந்தோம், வாயை மூடிட்டு தான் இருந்தாங்க. இப்ப நியாயம் கேட்க நினைச்சாலும் தண்டனை கொடுக்க முடியுமா அப்படியான ஆட்களுக்குன்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம் கை வைக்கிறதுக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. போட்டோவை ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டே இருந்துட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் கவலைப்படுறோம், போயிட்டே இருக்கோம். இது மாதிரி எத்தனையான விஷயங்கள் நம்ம நாட்டில், எத்தனை புதைக்குழிகளுக்குள்ள எத்தனை ஆயிரம் மக்கள் வந்து புதஞ்சு போயிருப்பாங்க அப்படிங்கிறதான் நம்மளை யோசிக்க வைக்குதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.